இன்றும் ஒரு முக்கியமான காணொளியோடு தான் இணைந்திருக்கின்றோம். நான்கு மாணவர்களை தேடிச் சென்றிருந்தோம். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள்.
வரலாற்றில் முதல் தடவையாக அதை பதிவு செய்திருக்கிறார். அந்த வகையில் ஏனைய மாணவர்களும் நல்ல தரச்சிட்டிகளை பெற்று இந்த பாடசாலைக்கு ஒரு பெருமை. ஆனால் இதில் ஒரு துப்பாக்கியம் என்னென்று சொல்லி சொன்னால் ஒரு கவலைக்குரிய விடயம், பொறுப்பற்ற பெற்றோர்களின் விளைவால் தான் மாணவி அபிராமியினுடைய வீட்டு சித்தி அறிந்து
படிக்கிறதுக்கு ஃபேஸ் பண்ண பிரச்சனைக்கெல்லாம் உதவியாக இருந்தவன். நாங்கள் படிக்கணுமெண்டா படிப்பை பிடிச்சி படிக்கணும். ஒரு ஒரு விஷயத்துக்காகவோ ஒரு ஆட்களுக்காகவோ ஏதாச்சும் ஒரு விஷயம் இதாக இதுக்காகவோ படித்தா நைனே எடுக்கணுமென்றதை விட நாங்கள் பேசிக் ஒரு பிள்ளைகளுக்கும் ஒழுங்காக தெரியாது. ஓஎல் ஓஎல் ஏஎலுக்கான அடித்தளம்.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்றும் ஒரு முக்கியமான காணொளியோடு தான் இணைந்திருக்கின்றோம். நாங்கள் அண்மையிலே வெளியாகிய காப்போத்த சாதாரண தரத்திலே பூநகரி பிரதேசத்திலே ஒன்பது பாடங்களிலும் ஏத்தர பெறுபேறுகளை பெற்ற நான்கு மாணவர்களை தேடிச் சென்றிருந்தோம். இன்று நான்காவது மாணவியாக கிளி பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்திலே கல்வி பயின்று வருகின்ற ஞானேஸ்வரன் அபிராமி என்ற மாணவியை சந்திக்க சென்று கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பான காணொலியோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள்.
மாணவி அபிராமி பாடங்களில் மேற்தரச்செட்டியை பெற்று பாடசாலையினுடைய வரலாற்றில் முதல் தடவையாக அதை பதிவு செய்திருக்கிறார். இது எங்களுடைய பாடசாலைக்கும் எங்களுடைய பாடசாலை சமூகத்துக்கும் அவருடைய காலப்பகுதியில் கற்பித்த கற்பித்த இடம் மாற்றலாகி சென்றுள்ள கற்பித்துக் கொண்டிருக்கிற ஆசிரியர்களுக்கும் இது பெருமைக்குரிய ஒரு விடயம். அந்த வகையில் ஏனைய மாணவர்களும் நல்ல தரச்சிட்டிகளை பெற்று இருபத்தி ஏழு மாணவர்கள் ஏழு படிக்கிற தகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். அது உண்மையில் ஒரு நல்ல இந்த கிராமத்தினுடைய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நிலை. அந்த வகையில் அந்த மாணவர்களையும் அந்த வழிப்படுத்திய ஆசிரியர்களையும் அவர்கள் அந்த பெற்றோர்களையும் நாங்கள் இவ்விடத்தில் மன மனதார நான் பாராட்டுவதோடு பூநகரி பிரதேசத்தில் வடபகுதியில் உயர் பள்ளிக்கூடங்கள் நான் நினைக்கிறேன் ஆறு ஏழு பள்ளிக்கூடம் உயர் பள்ளிக்கூடம் இந்த பகுதிகளில் இருக்குது. இந்த ஏழு பாடசாலைகளிலும் இம்முறை ஒன்பது தர சிட்டிகளை ஏத்திர சிட்டிகளை பெற்ற மாணவி எங்களுடைய பாடசாலை. அந்த வகையில் இந்த பாடசாலைக்கு ஒரு பெருமை. அதை விட நிறைய மாணவர்கள் கணிதத்தோடு இயல் படிக்கக்கூடிய வகையில் இருபத்தி மூன்று மாணவர்கள் சென்றிருக்கிறார்கள். அதேபோல கணிதம் இன்று இயல் படிக்கக்கூடிய வகையிலும் ஒரு நான்கு மாணவர்கள் உட்பட இருபத்தேழு மாணவர்கள் மொத்தமாக இயல் படிப்பதற்கு ஒரு பாடசாலையில் ஒரு இயலை தொடங்குவதற்குரிய ஒரு கணிசமான மாணவர்கள் எங்களுடைய பாடசாலையில் இருந்து தேர்ச்சி பெற்றிருப்பது உண்மையில பாராட்டுவதற்குரியது. அதே மாதிரி கடந்த வருடம் எங்களுக்கு நான்கு மாணவர்கள் தரம் ஐந்து புனர்பரிசல் பரீட்சையையும் கடந்த வருடம் நான்கு மாணவர்கள் வெற்றி வெட்டு புள்ளிக்கு மேலே சித்தி அடைந்திருப்பதும் எங்களுடைய பாடசாலையினுடைய அடைவு மட்டத்துக்குரிய நல்ல சான்றாகும். அப்போ கல்வி அபிவிருத்தியில் எங்களுடைய பாடசாலை எவ்வளவு தூரம் முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதற்கு இது நல்ல சான்று. ஆனால் இதில் ஒரு துர்ப்பாக்கியம் என்னென்று சொல்லி சொன்னால், இந்த காபோத சாதன பரீட்சையில் தோற்றி நல்ல பெறுபவர்களை பெறுகின்ற மாணவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய இயல் அங்காள பல்கலைக்கழகம் என்ற மேல்நிலை கல்விகளில் தொடர்ந்து அவர்களால் செல்ல முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகிறது. அது இந்த கிராமத்துக்கு ஒரு பெரிய சாபக்கேடு. நிறைய மாணவர்கள் ஏஎலுக்கு போய் ஓரிரு வருடங்களில் அந்த கல்வியை பூர்த்தி செய்யாமல் இடவிலகி நிற்பது ஒரு கவலைக்குரிய விடயம். அது பெற்றார்கள் தான் அதில் மிகப்பெரிய பொறுப்பு. இம்முறை இந்த எங்களுடைய இலங்கையில் வெளியாகின காபோத சாதாரண பரீட்சை நான் நினைக்கிறேன் உலகத்திலேயே இந்த வயது பிரிவில் அதிகூடிய மாணவர்கள் பரீட்சை எழுதுகிற ஒரு நாடு இலங்கை. அதில் கணிசமான மாணவர்கள், நான் நினைக்கிறேன் மூன்று நான்கு அஞ்சு லட்சத்துக்கிட்ட அந்த மாணவர்கள் தோற்றுவார்கள். அதில் எங்களுடைய மாகாணம் வடக்கு மாகாணம் இறுதி நிலையில் இருப்பதும் ஒரு கவலைக்குரிய விடயம். அதை நீங்கள் ஆய்வுகள் அந்த ஆய் நான் குறிப்பிட வந்த விடயம், ஒரு ஒரு பேராசிரியர், ஒரு விரிவுரையாளர், கல்வியியல் சார்ந்த ஒரு விரிவுரையாளர் எழுதிய ஒரு கட்டுரை ஒன்றில் பெற்றோர்கள் தான் அங்கே சாடப்படுகிறார்கள். பொறுப்பற்ற பெற்றோர்களின் விளைவால் தான் இந்த மாணவர்களுடைய கல்வித்தரம் இன்று வீழ்ச்சி அடைந்து கொண்டு போகிறது. கிராமத்து பாடசாலைகளில் அது ஓரளவு தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. நகரப்புற பாடசாலைகளில் வசதி வாய்ப்புகள் கூடினதன் விளைவாக அந்த பெறுபவர்கள் வீழ்ச்சி அடைந்ததாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஓய்வு பெற்ற பரீட்சை ஆணையாளர் கூட ஒரு பேட்டி, அண்மையில் அளிக்கப்பட்ட ஒரு பேட்டியில் கூட அதை வெளிப்படுத்தியிருந்தார். முதலாவது பெற்றோர்கள் மீது அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. பெற்றோர்கள் தான் இதற்கு பொறுப்பு சொல்ல வரும் என்பது என்ற அந்த அளவுக்கு இந்த கற்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலைகள் இப்பொழுது மிக வறுமையாக இருக்கிறது, வறிதாக இருக்கிறது. தொடர்ந்து எங்களுடைய பாடசாலையினுடைய ஒன்பது ஏத்திர சித்திகளை பெற்ற மாணவி அபிராமியினுடைய வெற்றி செய்தி அறிந்து இந்த பாடசாலைக்கு பாடசாலையினுடைய பௌதிக வளர்ச்சியிலும் கல்வி வளர்ச்சியிலும் அதீத அக்கறை கொண்டு வெளிநாட்டில் வசித்து வருகின்ற அண்ணன் மதிப்புக்குரிய செல்வகுமார் அவர்கள் உடனடியாக உடனடியாக நான் நினைக்கிறேன் ரிசல்ட்ஸ் வெளியாகி அடுத்த நாள் அவருக்கு ஒரு பண பரிசுகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய ஆசிரியர் நைனேஸ்வரிடம் அதை கதைத்து ரூபா பத்தாயிரம் ரூபாய் அவருக்கு ஒரு அன்பளிப்பு பரிசாக முதற்கட்டமாக அவர் இந்த பணத்தை வழங்கி அவரை ஊக்குவிக்கின்ற ஒரு அரிய செயலை இந்த கிராமத்தில் வெளிநாட்டில் வசிக்கின்ற செல்வகுமார் அண்ணா அவர்கள் ஆரம்பித்திருக்கிற அந்த மைதானத்தில் இருக்கிற அந்த எங்களுடைய மைதானத்துக்குரிய அந்த கட்டட தொகுதியம் அமைத்து தந்தவர், நிறைய பாடசாலைக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவர் எங்களுடைய மாணவருடைய கல்வி அபிவிருத்தியிலையும் கரிசனை செய்து கொண்டிருக்கிறார், அக்கறையாக இருக்கிறார். அவர் இருக்கும் வரையும் உங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் உங்களுடைய கல்வியை தொடரலாம் என்பதற்கு ஒரு சான்றாக இன்று அபிராமி அவர்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை பரிசாக அனுப்பி வைத்திருக்கிறார். உடனடியாக ரிசல்ட்ஸ் வெளியாகினது வியாழக்கிழமை இரவு, அவர் வெள்ளிக்கிழமை அந்த பணம் இங்கே கிடைக்க பண்ணியிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிளிப்பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்யாலயத்தில் படிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்ச். இந்த முறை ஓஎல்ல எனக்கு நைனே சித்தி பெற்று நைனே சித்தி பெற்றிருக்கிறேன். நான் என் அம்மா அப்பாண்ட பேர் தங்கமலச்செல்வி ஞானேஸ்வரன். முதலாவதாக நான் படித்ததுக்கு உதவி செஞ்ச அம்மா அப்பா அம்மா அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணவே. மற்றது ஸ்கூல் டீச்சராக்கள் கிளாஸுக்கு போனான், கிளாஸில் டீச்சராக்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணினவே. மற்றது என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு படிக்கிறதுக்கு ஃபேஸ் பண்ண பிரச்சனைக்கெல்லாம் உதவியாக இருந்தவை என் ஃப்ரெண்ட்ஸ். மற்றது நாங்கள் படிக்கணுமெண்டா படிப்பை பிடிச்சி படிக்கணும். விருப்பம் இல்லாமல் படித்தா படிக்க இயலாது. படிப்பை படிப்பு கஷ்டமாக இருந்தாலும் படிப்பை பிடிச்சி படிக்கக்குள்ள எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏதாச்சும் இப்போ ஒரு ஒரு விஷயத்துக்காகவோ ஒரு ஆட்களுக்காகவோ ஏதாச்சும் ஒரு விஷயம் இதாக இதுக்காகவோ படித்தா நல்லா படித்து எங்களுக்கு நாங்கள் ஒரு உயர் உயர்ந்த இடத்தை அடையலாம். நான் டாக்டர் இதுக்கு டாக்டருக்காக படித்தேன். நான் டாக்டர் அண்ட் ஆம்பிஷனுக்காக தான் நான் படித்தேன். நான் நைனே எடுக்கணுமென்றதை விட எனக்கு அதுக்காக சயின்ஸ் பாடம் ரெண்டு சில பாடங்களை இதாக படித்தேன். நான் எனக்கு மிச்ச பாடம் முதலே ஓகே இருந்தபடியாக அதையும் படித்தோம் படித்தபடியாக நான் நல்லா நைனே கிடைச்சது. மற்றது எங்களோட ஸ்கூலில் சயின்ஸுக்கெல்லாம் இது முதலாவது பேசிக் படிக்கிறதுக்கு டீச்சர்ஸ் மாதிரி இல்லை. முதல் பேசிக் ஒரு பிள்ளைகளுக்கும் ஒழுங்காக தெரியாது. பேருந்து இப்போ பத்து ப பதினொன்றாம் ஆண்டு வ வந்த வந்த பிறகு தான் ஓரளவு புது சார் வந்த படி வந்த பிறகு கொஞ்சம் எல்லா பிள்ளைகளும் படித்தது. எல்லாருமே படித்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தனாங்க. இதுக்கு நிறைய பேர் உதவியாக இருந்தவே. என் அம்மா அப்பா எல்லா பிள்ளைகள்டையும் அம்மா அப்பா உதவியாக இருந்தவே.
மற்றது டீச்சர்ஸ் மேர், மற்றது வேறு எங்களோட ஊராக்கள் எல்லாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே. அப்படி ஹெல்ப் பண்ணினாக்கள் எங்களோட ஸ்கூல் பிரின்சிபல் எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா பிள்ளைகளுமே இப்படி படித்து எங்களோட விக்னேஸ்வரா ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கணும். எல்லா ஸ்கூல் பிள்ளைகளும் நல்லா படிக்கணும். படித்து ஓஎல் மட்டும் இல்லாமல் ஏழையும் ஓஎலை தாண்டி ஏழையும் நல்லா படிக்கணும். ஓஎலை விட ஏஎல் தான் முக்கியம். ஓஎல் ஓஎல் ஏஎலுக்கான அடித்தளம். ஓஎலை படிச்சுட்டு ஏழையும் அதை அதை விட நல்லா படித்து நல்ல இடத்துக்கு எல்லா பிள்ளைகளும் போகணுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.